Unkal Kural நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது பிரதானமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி, ஒரு ட்ரெண்டிங் ஆகக்கூடிய செய்தி என்னவென்றால், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் இன்றைய எதிர்க்கட்சித் தலைவருமான மரியாதைக்குரிய edappadi பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு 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 பரப்புரை பயணத்தை மேற்கொண்டு தமிழகம் முழுவதும் அந்த ப சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இவ்வாறு இருக்கும் பொழுது சமீபத்தில் நடந்த ஒரு பரப்புரை கூட்டத்தின் பொழுது யாரோ ஒரு சிலர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த சால்வை, அந்த துண்டை தலையில், அவர்களுடைய அந்த துண்டை தலையில் கட்டிக்கொண்டு அந்த துண்டை காண்பித்திருக்கிறார்கள். இதை பார்த்த edappadi அவர்கள் சந்தோஷத்தின் உச்சத்திற்கே போய் கொடியே கொடி கொடியேறுகிறது கொடியேறுகிறது கூட்டணி மலரப் போகிறது என்று அளவு கடந்த சந்தோஷப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது இது என்ன வகையான அரசியல் என்றே புரியவில்லை. பொதுவாக ஒரு கூட்டத்தினர் வந்து ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது மாற்றுக் கட்சியினர் வேறு கட்சியினர் யாராவது அந்த கூட்டத்திற்குள் புகுந்து ஏதாவது துண்டு காண்பித்தால், செய்கை செய்தால் அவர்களை அப்புறப்படுத்துவதுதான் வழக்கம். அப்படித்தான் நாம் இதுவரை தமிழக அரசியலிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் இவர் வித்தியாசமாக அவர்கள் யார் என்றே தெரியவில்லை. அவர்கள் இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களும் எந்த கருத்தும் ப பதிவிடவில்லை. இந்த சூழ்நிலையில் அவர் கொடி பறக்கு கொடி பறக்குது கொடி பறக்குது என்றெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பது அவருடைய அரசியல் அறியாமையைத்தான் காட்டுகிறது. எனவே அதிமுக த தவெக கூட்டணி மலருமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.